ஹாய்ங்க. வந்து எனக்கு சப்ஸ்கிரைபர் பண்ணவங்களுக்கும், எனக்கு கமெண்ட் பண்ணவங்களுக்கும், எனக்கு லைக் பண்ணவங்களுக்கும், எனக்கு ஷேர் பண்ணவங்களுக்கும், என் வீடியோஸ் பார்க்குற அத்தனை பேர்த்துக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிங்க. வந்து கமெண்ட்டில் வந்து கேட்டிருந்தீங்க, நிறைய பேர் வந்து கமெண்ட்டில் வந்து கேட்குறீங்க, அக்கா நீங்கள் எந்த ஊருக்கான்னு சொல்லிட்டு நிறைய பேர் கமெண்ட்டில் கேட்டிருந்தீங்க. நான் வந்து நிறைய பேர்த்துக்கு வந்து நான் பதில் கொடுத்துருக்கேன். கமெண்ட்டில் வந்து நிறைய பேர்த்துக்கு வந்து நான் பதில் கொடுத்துருக்கேன். அதாவது எல்லா கமெண்ட்டுக்குமே வந்து நான் பதில் கொடுத்துருக்கேன். கள்ளக்குறிச்சி மாவட்டம் பக்கம் வந்து பழைய சிறுங்கூர் கிராமம். எங்கள் ஊர் கள்ளக்குறிச்சிக்கும் பக்கம் எங்கள் ஊர் பழைய சிறுங்கூர் கிராமம் பக்கம். நிறைய கமெண்ட்டில் நான் வந்து கொடுத்துருக்கேன். அட்ரஸ் நிறைய கமெண்ட்டில் நான் வந்து கொடுத்துருக்கேன். வந்து அதாவது நான் வந்து ஆரம்பத்தில் ஸ்டார்டிங்கில் வந்து போட்ட வீடியோவில், ஸ்டார்டிங்கில் ஆரம்பத்தில் நான் போட்ட வீடியோவில் வந்து இது வரைக்கும் வந்து கமெண்ட் அதில் வந்துக்கிட்டு தான் இருக்குது. ஆனால் அதுலேயும் நான் ட்ரை பண்ணி முடிஞ்ச அளவுக்கு நான் கொடுத்துட்டு தான் இருக்கேன். வந்து கமெண்ட் வந்து முடிஞ்ச அளவுக்கு நான் அதில் கொடுத்துட்டு தான் இருக்கேன். ஏதோ ஒன்று ஒன்று நான் மறந்து போயிருந்தாலும் என்னை மன்னிச்சிக்கோங்க. நான் திருப்பி உங்கள் கமெண்ட்டுக்கு நான் எல்லாத்துக்குமே நான் வந்து கமெண்ட்டுக்கு பதில் கொடுப்பேன். எல்லாத்துக்கும் நான் கொடுத்துட்டு தான் இருக்கேன். பாருங்கள், ஸ்டார்டிங்லேருந்து ஆரம்பத்தில் போட்ட வீடியோவிலேருந்து ஸ்டார்டிங் வரைக்கும் இது வரைக்கும் நான் எல்லாத்துக்கும் டெய்லியும் கமெண்ட்டில் கொடுத்துட்டு தான் இருக்கேன். எதையோ ஒன்று ஒன்று மறந்துருந்தாலும் ஆரம்பத்தில் போட்டதில் மன்னிச்சிக்கோங்க. எல்லாத்துக்கும் நான் செக் பண்ணி எல்லாத்துக்கும் நான் கமெண்ட்டில் பதில் கொடுத்துறேன். ரொம்ப நன்றிங்க.